நடிகர் vijay தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி தன்னுடைய அரசியல் பயணத்தை கடந்த பிப்ரவரி மாதத்தில் இருந்தே ஆரம்பித்து விட்டார். தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் நடிகரும் முன்னாள் எம்எல்ஏவுமான karunas பேசியது மீண்டும் vijay vs உதயநிதி இடையே போரை கிளப்பியிருக்கிறது என பேசப்படுகிறது. vijay அரசியலுக்கு வருவதாக அறிவித்த நிலையில் அன்றே சினிமாவில் தான் ஒப்புக்கொண்ட படத்தில் மட்டுமே நடிப்பேன் எனவும் சினிமாவில் இருந்து விலகுவதாக அறிவிப்பு கொடுத்திருந்தார். கட்சி கொடி அறிவித்தவுடன் தொடர்ந்து விமர்சனங்களும் பெற்று வருகிறது. vijay அரசியலுக்கு வந்ததற்கு காரணமே உதயநிதி தன்னுடைய படத்திற்கு தொடர்ந்து நெருக்கடி கொடுப்பதாகவும் திமுகவை எதிர்த்துதான் அரசியலுக்கு வருகிறார் என பேசப்படுகிறது. இந்நிலையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் நடிகருமான karunas பேட்டி ஒன்றில் விஜயின் அரசியல் வருகை குறித்து பேசியிருக்கிறார். அரசியல் கட்சி என்பது சேவை மனப்பான்மையோடு தொடங்கப்படுவது. அந்த வகையில் vijay தன்னுடைய அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கிறார். பலரும் எம்ஜிஆர் குறித்து பேசுவார்கள். ஆனால் எம்ஜிஆரின் அரசியல் வாழ்வு குறித்து பாருங்க, அவர் படிப்படியாகத்தான் அரசியலில் வளர்ந்து வந்தார். மேலும் அன்றைய காலகட்டமும் இன்றைய காலகட்டமும் முற்றிலும் வேறு. ஒருமுறை வடிவேலு சார் தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்றிருந்தார். எங்கு பார்த்தாலும் கட்டுக்கடங்காத கூட்டம் வந்தது. ஆனால் அவை அனைத்துமே வாக்குகளாக மாறவில்லை. உங்களை வேடிக்கை பார்க்க வருபவர்கள் ஓட்டு போடுபவர்கள் என நம்ப முடியாது. அதுவும் வேறு ஒரு சின்னத்திற்கு ஓட்டு போட்டு வருபவர்களை, பழகியவர்களை நம்முடைய சின்னத்திற்கு ஓட்டு போட வைப்பது என்பது முற்றிலுமே சவாலான விஷயம். தற்போது முதலமைச்சராக ஸ்டாலின் இருக்கிறார். அடுத்து அவருடைய மகன் udhayanithistalin வரலாம். அதனை கணக்கிட்டு vijay அரசியலில் களம் இறங்கி இருக்கலாம். ஆனால் சினிமாவில் தான் vijay உதயநிதியை விட பெரிய நடிகர். ஆனால் அரசியலில் விஜயை விட உதயநிதி தான் பெரிய ஆள். பாரம்பரியமான அரசியலிலிருந்து உதயநிதி வருகிறார். அவருக்கு தான் அரசியலில் சுழிவு நெளிவு நன்றாக தெரியும். விஜயை பார்த்து முதல் கேள்வியாக, திடீரென ஏன் இந்த அரசியல்? தமிழ்நாட்டில் பல விஷயங்கள் நடந்தது, அப்போதெல்லாம் எதுவுமே பேசாமல் இருந்துவிட்டு இப்போது மட்டும் ஏன் அரசியலுக்கு வர்றீங்க என கேட்பேன் எனவும் கூறியிருக்கிறார். இந்த பேச்சுக்கள் இணையதளத்தில் போரை கிளப்பியிருக்கிறது. கருணாசின் இந்த பேச்சு ரசிகர்களிடம் எதிர்ப்பையும் கொடுத்திருக்கிறது. சினிமாவில் மாசாக இருந்த vijay பொதுமக்களுக்கு உதவி செய்ய வந்திருக்கிறார். அவரை வாரிசு அரசியலுடன் ஒப்பிட்டு பேசுவது சரியே இல்லை. உதயநிதியே சினிமாவில் ஜெயிக்க முடியாமல் தான் அரசியலுக்கு போனார். அவர் எப்படி அடுத்து சாதித்தார் எனவும் ஒரு பக்கம் விஜயின் ரசிகர்கள் கருத்தை பதிவிட்டு வருகின்றனர். இதற்கு மாறாக திமுக ஐடி விங் விஜயின் கொடி சின்னம் குறித்து ட்ரோல் செய்தும் வருகிறார்கள். இதனால் தற்போது அரசியலில் vijay உதயநிதி இடையே இணையதளத்தில் பனிப்போர் வெடித்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.